அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. டிசம்பர் 30க்கு பிறகு இந்த விஷயம்தான் கன்னிராசினுடைய வாழ்க்கையில நடக்கவே போகுது. கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மனசளவுல எல்லாருக்குமே உதவி செய்யணும், மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நினைக்கக்கூடிய மனமுடைய ஒரு நபர்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். இந்த கன்னிராசிக்காரர்களும் சரி, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களும் சரி, மிகப்பெரிய அளவிலான நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டுதான் இருப்பாங்க. முக்கியமா கன்னிராசிக்காரர்களை தான் மற்றவங்க எல்லாரும் சேர்ந்தே அவமானப்படுத்துவாங்க. இந்த கன்னிராசிக்காரர்களை சுத்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அவமானங்கள் என்பது நடக்கும். ஆனா அந்த அவமானப்பட்ட நபர்களும் அவமானப்படுத்தக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். கன்னிராசிக்காரர்கள் எப்போதுமே எல்லாருக்கும் தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்ன்ற எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். இவங்க இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, எப்படி வாழ்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, இவங்க இதை பண்ணிட்டாங்களா அதை பண்ணிட்டாங்களா அப்படின்னு மத்தவங்களை பத்தி ஒரு துளி கூட இவங்க யோசிக்க மாட்டாங்கங்க. இவங்க உண்டு இவங்களுடைய வாழ்க்கை உடனே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா மத்தவங்க எல்லாரும் காயப்படுத்துற விஷயமும் தன்னை மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. அவங்க போய் இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க என்ன இப்படி பேசிட்டாங்களேன்னு மனசுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா அவங்க லட்ச ரூபாய் சம்பாதிக்காங்க, அவங்க வீடு கட்டிட்டாங்க, அவங்க நிலம் வாங்கியிருக்காங்க, கார், இந்த மாதிரி விஷயங்களை பத்தி கன்னிராசிக்காரர்கள் ஒருபோதும் கவலைப்பட்டதே கிடையவே கிடையாது. ஏன்னா கன்னிராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான பிரச்சனைகள் இருந்தாலும் பொறாமப்பட்டோ இல்ல என்னோட அவங்க நல்லா இருக்காங்களேன்ற ஒரு வஞ்சமை அப்படின்ற எண்ணத்துல வச்சுக்கிட்டு எந்த ஒரு தவறான விஷயங்களும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏன் இவங்க இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காங்க, நான் அவங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரிதான் கேள்வின்றது இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த கன்னிராசிக்காரர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தங்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் உடைய நபர்கள் தாங்க. சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள், பல ஆயிரக்கணக்கான நபர்கள் எப்படி தெரியுமா இருக்காங்க, எனக்குரியது எனக்கானதை மட்டுமே இருக்கணும், என்கிட்ட இருந்து யாருக்கும் நான் அதை கொடுக்க மாட்டேன், நான் எப்படி அதை உனக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விதமான யோசனைகள் என்பது உங்களுக்கு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட எண்ணங்கள் என்பது கிடையாது. கன்னிராசினுடைய மனசுல எப்போதும் ஒரு வருத்தமும் கோபமும் இருந்துகிட்டே இருக்குங்க. அது இவங்க மேலேயும் உண்டு, மற்றவர்கள் மேலேயும் உண்டு. இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்கள் வரைக்கும் நிம்மதியை இழந்து சந்தோஷத்தை இழந்து வாழ்ந்த ஒரு நபர்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். அன்பு கிடைக்கலன்னு மனசுக்குள்ள போட்டு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்ட நபர்கள்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் மனசளவுல வேதனைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழ்ற வாழ்க்கை யாருக்கு இருக்குன்னா அது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தான் இருக்குது. எல்லா பக்கமும் எல்லா விதத்திலையும் கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில துன்பங்கள் மட்டுமே நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா இருந்துச்சு இப்ப வரைக்கும்.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, புது புது நபர்களை சந்திச்சிருப்பீங்க. உங்க மேல இருக்கக்கூடிய மற்றவர்கள் மேல மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கும். மற்றவங்க மேல நீங்க அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதையும் தாண்டி பல மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்களாக அமைய போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்க போகுது? குடும்பத்துக்குள்ள அன்பு காமிக்காத உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் வைப்பாங்கங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த கன்னிராசியினுடைய வாழ்க்கையில இவங்க குடும்பத்தார்கள் இவங்க கூட ரொம்ப நெருக்கமா பேசினாலும் பழகினாலும் அந்த அன்புன்றது அளவு கடந்து காமிச்சது கிடையாது. முக்கியமா அன்பே காமிச்சது கிடையாது. சும்மா எப்படி சொல்றதுன்னா, ஒரு நபர்கிட்ட பேசணும்னு பேசுவோம் பாத்தீங்களா, அது போலதான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் காமிக்க ஆரம்பிப்பாங்கங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு உறவு இல்லைன்னு வருத்தப்பட்டிருக்கீங்கல்ல, ஆனா இனி அப்படிப்பட்ட வருத்தம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்றது போல், உங்களுடைய மனசுக்கு பிடிச்சது போல் ஒரு நபர் உங்களுக்காக வரப்போறாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்க போறது கிடையாது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷத்துல இந்த நிமிஷம் முன்னாடி முடிகிற வரைக்கும் சொல்றேங்க, செல்வத்தாலான கடன் பிரச்சனையினால மனசு உடைஞ்சு ஒரு நபர் இருந்தார் அப்படின்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். இவர்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல இந்த செல்வ பிரச்சனை என்பது சின்ன சின்னதுல இருந்து தொடங்கி மிகப்பெரிய அளவிலான செல்வ பிரச்சனை வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு செல்வ கஷ்டமும் இருக்க போறது கிடையாதுங்க. முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில் இப்ப வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இனி கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்துருச்சேன்னு சொல்லி யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்தாதானங்க சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி தான் மாறப்போகுது செல்வ கஷ்டத்துல முழுமையான மாற்றங்கள் என்பது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தொழில் தொடங்கி பெரும் லாபத்தை பார்க்கலாம்னு நினைச்ச கன்னிராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவில் நஷ்டம் என்பது ஏற்பட்டிருக்கும் இப்ப வரைக்கும்.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி ஒரு அளவுக்கு கூட வரப்போவது கிடையாதுங்க. முழுக்க முழுக்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீர்ந்து மாற்றம் என்பது ஏற்பட போகுது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த செல்வத்தால் ஆன கஷ்டங்கள் என்பது ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. முக்கியமா சொல்லணும்னா வாழ்க்கையில இதுக்கு மேல என்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு வரும்போது, அதாவது தொழில் தொடங்கி இந்த மாதிரி விஷயங்கள வந்து ஏற்பட்ட பிரச்சனைகள், அது எல்லாத்துக்குமான தீர்வுன்றது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். முக்கியமா இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயங்கள்னு எதுவுமே உடனே நடந்ததே கிடையாதுங்க. இவங்க ஒண்ணு நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாதான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது. நல்லது மட்டுமே நடக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எதிர்பார்த்தது போல் அந்த வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த வேலை எனக்கு கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் எதிர்பார்த்தது போல் ஒரு வேலை என்பது, அதாவது நல்ல ஜாப் கிடைக்க போகுது இவர்களுக்கு. கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மனசுல ரொம்ப ஒரு சில விஷயங்கள் நினைச்சு யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும் அந்த விஷயங்களுக்கான மாற்றங்கள் தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமா நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன்பு பலவிதமான யோசனைகளால மனசுல ரொம்பவே காயப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் மாறப்போகுது. அதை அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஒருத்தங்க உங்களுக்காக இருக்கணும், உங்களுக்கு மேல அன்பு காமிக்கணும்னு நினைச்சீங்களே, அப்படிப்பட்ட ஒரு விஷயமும் மாறி நல்லது நடக்கும். திருமணமே அமையாத இவர்கள் வாழ்க்கையில கன்னிராசினுடைய வாழ்க்கையில திருமண வாக்கியங்கள் என்பது ஏற்படும். அதுவும் இல்லைங்க, முக்கியமா சொல்லணும்னா உங்களுக்கு பிடிச்ச ஏற்ற பையன் பொண்ணுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்குதுங்க. இப்போ வரைக்கும் உங்களுடைய வீட்டுல அதிகமான குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி சண்டை, உங்களுடைய வீட்டுக்குள்ள விவாதங்களால ஏற்படக்கூடிய புது புது பிரச்சனை சண்டைகள்னு எல்லாத்துக்குமான தீர்வுன்றது வருகின்ற காலங்கள் இருக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் அப்படிப்பட்ட தீர்வு மாற்றங்கள் என்பது கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அந்த தீர்வுகளும் சரி மாற்றங்களும் சரி ஏற்படுங்க. அதுல எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க நினைச்சது போல அந்த அளவுக்கு மாற்றத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் ஒரு சில யோசனைகள்னால மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது நடக்காமல் முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில இழந்துட்டோம்னு சொல்லி வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையாகவும் இவங்களுக்கு சாதகமாகவும் மாறி நல்லதுன்றது நடக்கும்.
கன்னிராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை வருத்தப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்தது போல், நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழும்னு ஆசைப்பட்டது போல் எல்லாமே மாறி நல்லது நடக்கும். கவலைப்படாமல் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க, எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லதாகவே நடக்கும். இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படி இருக்கும், நடக்க போகுதுன்னு தெளிவாக பார்த்தோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரியும். அவ்வளவுதாங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்பிக்கையுடன் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.